அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்நாளில் எவ்வளவோ கஷ்டமான நிலைமைகளை நாங்கள் சந்தித்திருப்போம். அப்போதெல்லாம் நாங்கள் அந்த கஷ்டத்திலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்று தெரியாமல் இருந்திருக்கலாம். அதிகமான கஷ்டமான நிலைமை நம்மளை சூழ்ந்திருக்கலாம். கடனால் நமக்கு தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கலாம். பிறரால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், அநீதிகள், இப்படியான கஷ்டங்கள் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படியான சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் பெரும்பாலான நபிமார்களும் தன்னுடைய வாழ்நாளில் அதிகமாக பயன்படுத்திய இந்த ஒரே ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நொடியில் உங்களுக்கு உடனே பதிலளிப்பான். அத்தனை மகத்துவமான பெருமதியான திக்ரை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த திக்ர் தொடர்பான ஹதீஸ் விவரங்கள் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை நெருப்பில் போடுகின்ற போது அந்த நொடியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த திக்ரை ஓதுகின்றார்கள். அந்த திக்ரை ஓதியவுடன் அந்த நெருப்பு குளிர்மையாக மாறுகிறது. இப்ராஹிம் நபி அவர்களுடைய ஒரு உரோமத்தை கூட அது சுட்டுவிடவில்லை. அத்தனை மகத்துவமான திக்கர். அதே போன்று அல் குர்ஆனுடைய ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி எழுபத்தி மூணாவது வசனத்தில் சொல்லப்படுகின்றது. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பத்ர் யுத்தத்துக்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். வெறுமனே முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களுடன். அந்த சந்தர்ப்பத்தில் எதிரி படைகள் அபு சுபியானுடைய தலைமையில் கிட்டத்தட்ட ஆயிரம் எதிரிகள் மிக பலம் வாய்ந்த படைகளை கொண்டு ஆயுதங்களை கொண்டு இவர்களை தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த வார்த்தையை கூறுகின்றார்கள். அந்த போரில் இவர்கள் வெற்றி அடைகின்றார்கள். அத்தனை மகத்துவமான கஷ்டமான நிலைமைகளின் போது அல்லாஹ்வுடைய உதவி உடனடியாக கிடைத்துவிடக்கூடிய அந்த மகத்துவமான திக்ரானது ஹஸ்புனல்லாஹி வனிமல் வக்கீல். அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவனே சிறந்தவன். இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான திக்ரை உங்களுக்கும் ஏற்படக்கூடிய ஏதாவது கஷ்டமான நிலைமைகள், மன வருத்தமான விடயங்கள், கடன் தொல்லைகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், இப்படி இக்கட்டான நிலைமைகள் ஏற்படுகின்ற போது அடுத்த நொடி என்ன செய்வதென்று தெரியாத நிலைமையின் போது அல்லாஹ்விடம் இருகரம் ஏந்தி இந்த திக்கரை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு சுபஹானஹு தஆலா உங்களுக்கு நொடியில் அதற்கான ஒரு நலவையும் அதற்கான வாய்ப்புகளையும் அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலைகளையும் உருவாக்கி தருவான். வல்ல நாயகன் அல்லாஹு சுபஹானஹு தஆலா நம் அனைவரையும் கஷ்டங்களிடமிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.